வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Sifang, Chinese Sifang original fifteen H P. இது இது ஃபுல்லாகவே வந்துட்டு ரீஸ்டோர் பண்ண வண்டி இது. அது வெளியே அவுட்ரு பாடி மட்டும்தான் அதில் பழசு, மித்த எல்லாமே உள்ள இன்ஜின் ஃபுல்லாகவே ரீபில்ட் பண்ணது. இதில் இன்ஜின் காம்போனன்ட்ஸ் எல்லாமே புதுசு. கியர் பாக்ஸ்லேயும் வந்துட்டு எல்லாமே உள்ளே புது ஐட்டம் தான் போட்டிருக்குது. ரோட்ரிலையுமே அவுட்ரு பாடி மட்டும், சேஸ் மட்டும் உங்களுக்கு பழசு. ஏன்னா வந்துட்டு சேஸ் வந்துட்டு யாருமே அவ்வளோ கேட்க மாட்டாங்க. மித்தபடி உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு புதுசில் தான் இருக்கும். இது வந்துட்டு இன்ஜின் நியூ கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா வந்துட்டு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு கை வைக்காமல் ஓட்டிகிட்டு இருக்கலாம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் உங்களுக்கு இது கேஜி வீல் வேணும், ஸ்டாண்டு வேணுனாலும் அதையும் போட்டு கொடுத்துட்றோம். வண்டி வந்துட்டு தெளிவான கண்டிஷன் தாங்க. அதாவது அவுட்டர் லுக் மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு பார்க்கறதுக்கு பழசு மட்டும் இருக்குது. உள்ள இன்ஜின் ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ண இன்ஜின் தான். உங்களுக்கு செயின்லேருந்து உள்ளே இருக்க எல்லா செயின் பெல்ட்டு எல்லாமே வந்துட்டு புதுசு தான், எதுவுமே பழசு கிடையாது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியாச்சு. அதாவது மெயினாக ஓடக்கூடிய காம்போனன்ட்ஸ் எல்லாமே நியூவாக போட்டாச்சுங்க. ரோட்டரி செட்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு புதுசு தான் போட்டிருப்போம். இன்னும் பிளேடு மாட்டல. இந்த ஷாஃப்ட்டே பார்த்தீங்கன்னா நியூ தான். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ரீபில்ட் பண்ணது இது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா Contact பண்ணுங்கள்.